Story Baby.
Hi குட்டீஸ், welcome to story baby. என்ன குட்டீஸ், கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாமா? ஒரு காட்டில் ஒரு பெரிய மரத்தில் கருப்பு பழுப்பு கலர் இந்த ரெண்டு கலர் கலந்த மாதிரி மலைப்பாம்பு இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த மலைப்பாம்பு நல்லா அழகாக இருக்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பளபளன்னு உடம்பு வச்சுட்டு இருக்கிறது தான் நம்மளோட இந்த கதையோட வில்லன் கேரக்டரான குரட்டி அப்படிங்கிற ஒரு பாம்பு. இந்த குரட்டி அப்படிங்கிற பேர் கேட்டாலே மஞ்சளாறு காட்டில் இருக்கிற சிங்கம் புலி கூட பயப்படுமா. ஏன்னா மற்ற பாம்புகள் எல்லாமே புறா, கிளி, இந்த கொக்கு, வாத்து, முயல் அந்த மாதிரி தான் சின்ன சின்ன உயிரினங்களை பிடிச்சி சாப்பிடும். ஆனால் இந்த குரட்டிங்கிற பெரிய மலைப்பாம்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஆட்டுக்குட்டி, சில சமயத்தில் சிங்கம், புலி, சிறுத்தை இதுங்களோட குட்டியை கூட சாப்பிடும். காட்டில் இருக்கிற காட்டெருமை குட்டியை கூட விழுங்கியிருக்கு அப்படின்னா பார்த்துக்கோங்க.
இந்த குரட்டி பாம்பு இருபது அடிக்கும் நீளமாக நல்லா பெருசாக இருக்கும்.
நெளி நெளின்னு நல்லா அழகாக கருப்பு கருப்பு புள்ளியோட சூப்பராக இருக்கும் நாமன்னு இந்த குரட்டி பாம்புக்கு பெருமை வேற இருக்கு. இப்படிப்பட்ட இந்த குரட்டி பாம்பு ஒரு நாள் மரத்தில் தொங்கிட்டு ஹாயாக ஊஞ்சல் மாதிரி அதோட உடம்ப வச்சு இப்படி இப்படி ஆடிட்டு பாட்டு பாடிட்டு இருந்துச்சான். அப்போன்னு பார்த்து அந்த பக்கம் இருந்து ஒரு மான்குட்டி சுத்தி முத்தி பார்த்துட்டு பயந்துட்டு பயந்துட்டு வந்துட்டு இருந்துச்சான். அந்த மான்குட்டி வரத இந்த குரட்டி பாம்பு பார்த்துருச்சு. எப்படியும் அந்த பக்கம் வந்து சின்னதாக தான் ஒரு ஆறு போயிட்டு இருக்கு. அந்த ஆறை கடந்து இந்த மான்குட்டி இந்த பக்கம் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நினச்சிட்டே இருந்துச்சு இந்த குரட்டி பாம்பு. அந்த மான்குட்டியோட பேரு மீலா. இந்த மீலா மான்குட்டி ரொம்ப யோசிச்சுட்டு தான் அந்த ஆற்றை கடந்து வந்துச்சு. ஆனால் சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக அந்த குரட்டி பாம்பு இருக்கிற மரத்துக்கிட்டேயே வந்துருச்சு. மீலா மான்குட்டி குரட்டி இருக்கிற பக்கம் வர முடியவும் அந்த குரட்டி பாம்பு ஜாலியாக ஊஞ்சல் மாதிரி ஆடிட்டு இருந்துச்சு இல்லையா, அது பக்கத்துல வர வர அப்படியே தன்னோட உடம்புல இருந்து தலையை அப்படியே சல்லுன்னு உள்ள இழுத்துக்கிட்டு அப்படியே பாக்குது. நைஸா அதோட உடம்பு எல்லாத்தையும் கிளையில சுத்திட்டு தலையை மட்டும் தொங்க விட்டுட்டு பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா நீளமா தொங்கிட்டு இருந்தா மீலாமான் குட்டி பார்த்தாக்கா கண்டுபிடிச்சிடும் இல்ல அங்க பாம்பு இருக்குன்னு, அப்புறம் அந்த பக்கம் போகாது இல்ல. அதனால நைஸா தலையை மட்டும் விட்டுட்டு பார்த்துட்டு இருக்கு. இதே மரத்துல இருந்துதான் ஒரு நாள் அந்த குரட்டி பாம்பு ஒரு சிறுத்தை அந்த பக்கம் வரவும் அதோட உடம்பு அப்படியே சொத்துன்னு அந்த சிறுத்தை மேல போட்டு உடனே டக்குன்னு கயிறு மாதிரி சுத்த ஆரம்பிச்சிடுச்சு. அது சுத்தின உடனே அந்த சிறுத்தையோட எலும்பெல்லாம் நொர நொரன்னு நொறுங்கி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதோட வாய் பெருசா திறந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய சிறுத்தையவே அந்த கொரட்டி பாம்பு விழுங்கிடுச்சு. பார்த்து கரெக்டா அதே மாதிரியே சொத்துன்னு அந்த மீலாமான் குட்டி மேல இந்த கொரட்டி பாம்பு விழுந்துருச்சு. விழுந்து அப்படியே சுருட்ட ஆரம்பிக்கவும் இந்த மீலாமான் குட்டி அம்மா அம்மா அப்படின்னு அப்படியே அழ ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா ஓடுறதுக்கோ இந்த பக்கம் அந்த பக்கம் போறதுக்கோ முயற்சி பண்ணாம அழுதுட்டு மட்டும் இருக்கவும் கொரட்டி பாம்புக்கே ஆச்சரியமா போச்சு. நான் உன்னை மிழுங்கறதுக்கு வரேன், நீ அந்த பக்கம் இந்த பக்கம்னு தப்பிச்சு போகாம அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீலா மான்குட்டியை பார்த்து கேட்டுச்சு. மான்குட்டி தேம்பி தேம்பி அழுதுட்டு அப்படியே மெல்லமா சொல்லிச்சான், இப்ப நான் சாவணும் அப்படிங்கிறது நிச்சயமாயிடுச்சு. நான் சாகிறதுக்கு முன்னாடி எங்க அம்மாவோட உயிரையாச்சும் நான் காப்பாத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீ கொஞ்சம் மனசு வச்சா நான் போய் எங்க அம்மா உயிரை காப்பாத்திட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். அதுக்கு கொரட்டி பாம்பு கேட்டுச்சான், நான் எப்படி உங்க அம்மாவை காப்பாத்த உதவ முடியும் அப்படின்னு. மொட்டச்சி அம்மா சாமி பாறை இருக்குல்ல, அந்த இடத்துல நவாப்பழ மரம் நிறைய இருக்கு. எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நவாப்பழம் பறிச்சுட்டு வந்து கொடுத்து அம்மா சாப்பிட்டாக்கா உடம்பு நல்லாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊர்ல இருக்கிற பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க. அதனால நான் போய் நவாப்பழம் பறிச்சுட்டு வந்துடுறேன், எங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு உடனே நான் நீ இருக்கிற இந்த இடத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான் மீலா மான்குட்டி. கொரட்டி பாம்பு சொல்லிச்சான், நீ திரும்பவும் என்கிட்ட வருவேன்னு நான் எப்படி உன்னை நம்புறது அப்படின்னு. அதுக்கு மீலாமான் சொல்லிச்சான், சரி என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லாட்டி நீயும் என் கூட வா, நான் நவாப்பழம் எங்க அம்மா கிட்ட கொடுக்கறது நீயும் பாரு, அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். அது சரி, நீ பாட்டுக்கு முன்னாடி போவ, வேகமா ஓடிடுவ, நான் உன் பின்னாடி மெல்லமா தான் வர முடியும், உன்னை இப்ப விட்டா அப்புறம் என்னால எப்படி பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொரட்டி பாம்பு சொல்லவும் அதுக்கு மீலாமான் சொல்லிச்சான், சரி உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லாட்டி போகுது போ, நீ என்ன சொன்னாலும் அதுபடி நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு நின்றுட்டு இருந்துச்சான். உடனே கொஞ்சம் யோசிச்ச கொரட்டி பாம்பு, சரி ஒன்னே ஒன்னு சொல்றேன், நான் வந்து உன்னோட உடம்ப சுத்திட்டு தான் இருப்பேன், நீ என்னையும் தூக்கிட்டு தான் உங்க வீட்டுக்கு போகணும், அதுக்கு சரின்னா நான் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். சரின்னு மீலாமான் குட்டி அந்த கொரட்டி பாம்பு சொன்னதை ஒத்துக்கிட்டு அதோட உடம்புல அந்த கொரட்டி பாம்பு சுத்துனதுக்கு அப்புறம் அதை தூக்கிட்டே மொட்டச்சி அம்மன் பாறைக்கு போய் அங்க இருக்கிற நவாப்பழ மரத்துல நவாப்பழம் எல்லாம் நிறைய பறிச்சுட்டு அதோட வீட்டுக்கு போச்சு. அங்க வந்து அவங்க அம்மா படுத்துட்டு இருக்கிறதையும் அந்த கொரட்டி பாம்புக்கு காமிச்சிச்சு. உடனே கொரட்டி பாம்பு மெல்ல மெல்ல மீலாமான் குட்டியோட உடம்புல இருந்து இறங்கி, இங்க பாரு நல்லா கேட்டுக்கோ, நவாப்பழம் கொடுத்ததுமே நீ என்கிட்ட வரணும், நான் அங்க இருக்கு பாரு அந்த மரத்துக்கிட்ட தான் இருப்பேன், நீ வரலன்னா உங்க அம்மா உடம்பு சரியில்லாம இருக்காங்கல்ல அவங்கள மெழுங்கிடுவேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மெல்லமா அங்க இருக்கிற மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிய ஆரம்பிச்சிடுச்சு கொரட்டி பாம்பு. மீலாமான் குட்டி அவங்க அம்மாவுக்கு நவாப்பழம் கொடுத்துட்டு இருக்கிறப்போ அக்கம் பக்கத்துல இருக்கிற மானெல்லாம் அவங்க அம்மாவை நல்லா இருக்கீங்களா, இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கறதுக்காக வந்திருக்கு. அதை பார்த்ததும் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்குல்ல கொரட்டி பாம்பு, அதுக்கே கொஞ்சம் பயமாயிடுச்சு. ஏன்னா மீலாமான் குட்டி வந்து குட்டியா இருக்கும், அதனால அது பார்க்கறதுக்கு அப்பாவியா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. ஆனா அங்க நலம் விசாரிக்க வந்துச்சுல்ல நாலஞ்சு மான் குட்டிங்க, அதெல்லாம் அப்படியே நல்லா கம்பீரமா முரட்டுத்தனமா கொம்பெல்லாம் நல்லா பெருசு பெருசா வச்சுட்டு இருந்திருக்கு. அதுங்க யாராச்சும் ஒருத்தர் அந்த கொரட்டி பாம்பை பார்த்துட்டா கூட ஒரு மூணு மான்குட்டி சேர்ந்து அந்த கொம்புல அந்த கொரட்டி பாம்பு குத்துனா கூட நசுங்கி போயிடும் அந்த கொரட்டி பாம்பு. அதனால கொரட்டி பாம்புக்கு கொஞ்சம் அப்படியே உள்ள அள்ளு விட்டுருச்சு. தெரியாதனமா இங்க வந்து நாம மாட்டிக்கிட்டோமோ, இந்த மான்குட்டியை நாம அங்கேயே சாப்பிட்டு இருக்கலாமோ, விட்டது தப்பா போச்சோ அப்படின்னு கூட கொரட்டி பாம்பு யோசிச்சுச்சு. அதோட வாலு நீட்டமா இருக்குல்ல, அதை அப்படியே மெல்லமா உள்ளே இழுத்து மரத்தை ஒட்டுன மாதிரி அப்படியே ஒடுங்கி போய் பார்த்துட்டு இருந்துச்சு கொரட்டி பாம்பு. அந்த சமயம் பார்த்தா அந்த பக்கம் ஏதோ சட சடன்னு சத்தம் கேட்கவும், ஐயோ யாரோ வராங்களாட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு அப்படியே எட்டி பார்க்கவும் அங்க அந்த மீலாமான் குட்டி நடந்து வந்துட்டு இருந்துச்சு. என்ன நீ தனியா வர, உன்னோட ஆளுங்களை யார்கிட்டயாச்சும் நான் இங்க இருக்கேன்னு சொல்லி இருக்கையா, அவங்க எதுவும் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொரட்டி பாம்பு எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்துச்சு. ஆனா அங்க யாருமே இல்லை. அதுக்கு மீலாமான் குட்டி சொல்லிச்சான், இல்ல இல்ல நான் மட்டும் தனியா தான் வந்தேன், என்னோட கடமை முடிஞ்சிச்சு, சொன்னபடி நான் காப்பாத்தணும் இல்லையா, அதனால உனக்கு நன்றி சொல்லிட்டு நீ என்ன சாப்பிட்டுக்கோன்னு சொல்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். முரட்டுத்தனமா இருக்கிற அந்த கொரட்டி பாம்புக்கு கூட உடம்பு அப்படியே புல்லரிச்சிருச்சான். நீ எப்படி இவ்வளோ நல்ல மான்குட்டியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கொரட்டி பாம்பு கேட்கவும், இல்ல எனக்கு உதவி செஞ்ச இல்ல நீயே, நீ என்னை சாப்பிடணும்னா அப்பவே சாப்பிட்டு இருக்கலாம், ஆனா எங்க அம்மாவுக்காக நான் நவாப்பழம் கொடுக்கணும்னு சொன்னதுக்கப்புறம் நீ என்னை இது முடிய வந்து என்னை நம்பி தானே விட்ட, அப்படிங்கிறப்போ நான் எப்படி எல்லார்கிட்டையும் உன்னை காமிச்சு கொடுக்க முடியும், அது இல்லாம நான் சொன்னபடி வரணுங்கிறது தானே நிஜம், அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். எப்படியோ நவாப்பழம் கொடுத்துட்டேன், எங்க அம்மாவும் சாப்பிட்டுட்டாங்க, அவங்க இனிமே நல்லாயிடுவாங்க, அந்த சந்தோஷம் எனக்கு போதும், நீ வேணா இப்ப என்ன சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்பவே மான்குட்டியோட கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துச்சான். அதை பார்த்ததும் கொரட்டி பாம்புக்கு அச்சோ பாவம், அவங்க அம்மாவுக்காக இந்த மான்குட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு, இப்படிப்பட்ட மான்குட்டியை சாப்பிட்டா அந்த கடவுள் நம்மளை மன்னிக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல மான்குட்டி நான் உன்னை சாப்பிடல, நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு போயிடுச்சான். தன்னை சாப்பிட்றதுக்காக வந்த பாம்பு ஆனா சாப்பிடாம விட்டுட்டு போறத பாக்குறப்போ அந்த மான்குட்டிக்கு அந்த பாம்பு ரொம்ப அழகா தெரிஞ்சிச்சான். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம Story Baby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் திரும்பவும் நான் கதை சொல்றப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். இந்த கதைக்கான கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வேற ஏதாச்சும் கதை வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றேன். ஓகே குட்டீஸ், டேக் கேர், பாய்.